ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, நம்ம இன்றைக்கி ராதை கலெக்ஷனில் நம்ம என்ன சாரீ கொண்டு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாஃப்ட் சில்கில் நமக்கு ஒரு பார்டர் வச்ச மாதிரி தான் பாருங்கள். இப்போ நான் கட்டியிருக்கிற சாரீ வந்துட்டு ஒரு கத்திரிப்பூ கலரில் நமக்கு பார்டர் வந்து நம்ம முன்ன இதில் பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பார்டர் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ முந்தானை இதில் பல்லு பார்த்துக்கோங்க. இதுதான் வந்துட்டு பல்லு, சூப்பராக இருக்கும். ஸோ அப்படியே உடம்புல அப்படியே வேர் பண்ணியிருக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதனுடைய ப்ளவுஸ் நான் ஸ்டிச் ஸ்டிச் பண்ணல, இது வேறு ப்ளவுஸு. இதுலேயே அட்டாச் ப்ளவுஸ் இருக்குது, சரிங்களா? இதுவும் பார்த்திங்கன்னா சாரியோட இது நீளம் பார்த்துட்டிங்க அப்படின்னா அஞ்சரை மீட்டர் இருக்கும். நமக்கு அதில் வந்து ஒரு மீட்ரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஆறரை மீட்ரு. கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம எல்லாருமே வேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நான் வேர் பண்ணி காட்டியிருக்கேன். இந்த சாரீ நான் எனக்கு தான் எடுத்திருக்கேன். ஸோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நீட்டாக இருக்கும். நம்ம இதில் கலர்ஸ் பார்த்துடலாங்களா? பாருங்கள், ஒரு கிளிப்பச்சை கலரில் நமக்கு பிங்க் கலரில் பார்ட்ரு. ஸோ இதில் பார்த்துட்டிங்கன்னா ப்ளவுஸ் பார்த்துடலாம். ம் ப்ளவுஸ் பாருங்கள், ரன்னிங் ப்ளவுஸ் தான். இதான் ரன்னிங் ப்ளவுஸ் பார்த்துட்டிங்களா? இப்போ நான் க வேர் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதனுடைய சேம் தான். ஸோ இதுட்டு பார்த்திங்கன்னா டிசைன் மட்டும் மாறும். இது வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிசைன் இருக்குது, ஃப்ளவர்ஸ் டிசைன் இருக்குது, சரிங்களா? இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப் வந்துடுங்க. நான் வேர் பண்ணியிருக்கிற கலரும் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா மயில் ப்ளூ. எவ்வளோ சூப்பராக இருக்கும். யாருக்கு தான் இந்த கலர் பிடிக்காது? எனக்கெல்லாம் இந்த கலர்னால் அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். ஸோ என்கிட்ட இந்த கலர் நிறையா இருக்கிறதுனால நான் இந்த கலர் எடுத்து நான் வேர் பண்ணியிருக்கேன், சரிங்களா? பாருங்கள், மயில் ப்ளூலேயே நமக்கு வந்துட்டு பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ கலர் மட்டும் அதில் சேஞ்ச் ஆகும், இதில் பார்டர் ரெண்டும் ஒன்று தான். இது ரெண்டுமே ஒரே டிசைன் தான். இப்போ நான் கட்டி வேர் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த கலரில் தான் நமக்கு வந்து லைட் க்ரீன்லேயே டார்க் க்ரீனில் வந்துட்டு நமக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர்லேயே பார்த்திங்கன்னா இதில் நமக்கு கீழே நம்ம முந்திக்கு கீழே நம்ம கட்டுறோம் இல்லையா, கீழே வந்துட்டு நமக்கு பெரிய பார்டராகவும், நமக்கு இங்கே மேலே அப்படி கட்டுறதுல வந்துட்டு நமக்கு வந்து குட்டியாக பார்டரும் சின்ன பார்டரும் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸு உண்மையே சொல்லணுன்னா வெளிக்கடையில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் வந்துட்டு தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரடுக்கு கம்மியாக நீங்கள் எங்கேயுமே எடுக்கவே முடியாது. சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன் நிஜமாவே. நம்ம கடை நம்மளுடைய ராதை கலெக்ஷனில் பார்த்துட்டிங்க அப்படின்னா செவன் டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங்கோடு தான் நான் கொடுத்துட்ருக்கேன், சரிங்களா?
வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். நான் வேர் பண்ணிருக்கிறதே தெரில, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நிஜமாகவே இந்த சாரீ வந்து ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது வேர் பண்ணுறதுக்கு. நம்ம ஒரு ஃபங்க்ஷனு ஃபங்க்ஷனுக்காக கட்டிட்டு போகலாம், ரிசப்ஷன் கட்டிட்டு போகலாம். பார்த்துட்டிங்கன்னா மெயினாக பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, நமக்கு எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் வேர் பண்ணிக்கலாம். இதுவே ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு கூட பட்டு சாரீ தான் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிற அளவுக்கு இருக்கும். பக்கத்தில் வந்தால் தான் சாஃப்ட் சில்க்குன்னு தெரியும், சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு தெரியும். வே தூரத்துலேருந்து பார்க்கும்போது நமக்கு வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஒரு பட்டு சாரீ கட்டின லுக்கு வந்துட்டு இது கிடைக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலர்லேயே லைட் ப்ரௌனு. இல்லை பாருங்கள், கனகாமர கலரில் நமக்கு வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நம்மக்கிட்ட இருக்கிறது அஞ்சு கலர் அஞ்சு கலர் தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் வேணும் அப்படிங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப் வந்துட்டீங்க அப்படின்னா என்ன கலர் வேணாலும் இதில் எத்தனை சாரீ வேணாலும் எடுத்துக்கலாம். கன்ஃபார்மாக நீங்கள் எத்தனை சாரீ நீங்கள் வந்து வேணும்னு கேட்டு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் வந்து வாட்ஸ்அப்பில் சொல்லிட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் வந்துட்டு நான் இந்த சாரீ உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? இப்போ இதனுடைய ரேட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா seven double nine plus shipping. சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கிறவங்க கன்ஃபார்மாக வந்து எந்தெந்த சேரீயில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து பண்ணுங்கள். தயவுசெய்து ஃபோன் பண்ணாதீங்க, ஃபோன் எடுக்க முடியாது. ஸோ மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள் எந்த சேரீ பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. சரிங்களா? Okay, thank you friends, thank you.